ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவை உனக்கு பிடிக்கும் தானே? நீ என்னை தானே நம்பி வணங்கி வர்ற. அதனால தான் நீ கேட்டதையெல்லாம் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக என் உருவத்தை தொடச் சொன்னேன். கூடிய சீக்கிரம் நீயே சற்றும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கைக்கான சந்தோஷம் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. உனக்கு எதிராக தடைப்பட்டு மூடி கிடந்த கதவுகளை எல்லாம் திறந்து வைக்கிறதுக்காக தான் இந்த வராகி அம்மா இப்போது உன்னை தேடி வந்தேன். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில் இந்த வராகி வெளிச்சத்தை கொடுக்க போகிறேன் என் செல்லமே. உன் தனிமையையும் தவிப்பையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை மிகப்பெரியதாக நான் கொடுக்க போகிறேன். உன் இதயத்தில் இருக்கும் வலியையும் வேதனையையும் போக்கி உன்னை தங்கமாக நான் ஜொலிக்க வைப்பேன் என் செல்லமே. நீ கீழே விழுந்த இடம்தான் உன் வெற்றிக்கான மேடையாக மாறப்போகுது. உன் மன தளர்ச்சியையும் வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான மன மகிழ்ச்சியை தருவதற்காகவே இந்த வராகி அம்மா என் உருவத்தை தொடச் சொன்னேன். உனக்காக யாரும் உதவி செய்யலன்னு மட்டும் நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. இந்த வராகி அம்மா உன் குழப்பத்தை போக்கி கவலைகளை நீக்கி உனக்காக நிச்சயம் வழிகாட்டுறேன். நீ கண்ட கனவு இத்தனை நாளா நடக்காம தள்ளி போய்கிட்டே இருந்ததல்லவா? இப்போது இந்த நிமிஷமே உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உனக்கான வாழ்க்கைக்கான அழகான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன். என் ஆசீர்வாதம் தாமதமாக ஆனாலும் நிச்சயமாக கிடைச்சே தீரும் என் செல்லமே. உன்னை யாராலும் தாழ்த்த முடியாத அளவுக்கு இந்த வராகி அம்மா உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உன் வேதனைகளையும் சோதனைகளையும் போக்கி என் அருளால உனக்கான மகிழ்ச்சியை தரப்போறேன். நீ அழுததையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து என் ஆசீர்வாதத்தை உனக்கு தரப்போறேன். உன் வாழ்க்கையில நீ இதுவரைக்கும் எதெல்லாம் வேணும்னு கேட்டு பிரார்த்தனை செய்தாயோ அது எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உன் போராட்டத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தரேன். நீ போகும் பாதையில் இருக்கும் தடைகளை எல்லாம் முறியடிச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் மன வலியை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தர்றேன். உன் மீது யாரும் அன்பு செலுத்தலைனாலும் இந்த வராகி அம்மா உன்னை பூமி தாயாக இருந்து சுமந்து அன்பு செலுத்தி உனக்கான அழகான விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். நீ பெற்ற தோல்விகள் எல்லாம் தான் இப்போது உனக்கான வெற்றியை, உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க போகுதுன்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே.
இனி எந்த நாளும் உன் வாழ்க்கையில துன்ப நாளாக இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் உனக்கு சிறப்பாக நான் செஞ்சு தரேன். யாரும் உன்னை நெருங்க பயப்பட்டாலும் இந்த வராகி அம்மா உனக்கு நெருக்கமாக ஓடி வந்து உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உன் மதிப்பையும் மரியாதையும் உணர்ந்த நானே உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். மற்றவங்க உன்னை ஆதரிக்கிறாங்களோ இல்லையோ, ஆதரவு தர்றாங்களோ இல்லையோ, நான் உன்னை ஆதரிச்சு அரவணைச்சு அன்பு செலுத்தி உன் வாழ்க்கையையும் அர்த்தமுள்ளதாக மாற்றி காட்டுறேன். உன் நல்ல மனசுக்கு நான் ஒருபோதும் தண்டனையை கொடுக்க மாட்டேன். உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தானே ஓடி வந்துள்ளேன். நிச்சயமா உன் எதிர்காலத்தை அழகானதாக ஆக்கி கொடுப்பேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிவு காலத்தை நெருங்கிடுச்சு என் செல்லமே. நீ உன் வாழ்க்கையில இனி எந்த விஷயத்துக்கும் கவலை கொள்ளாத அளவுக்கு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். இன்னைக்கு என்ன நடந்தாலும் நீ எதற்கும் கவலைப்பட வேணாம். நாளைக்கு எது நடக்கணுமோ எப்படி நடக்கணுமோ அதை நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான ஆயுதமாக நான் இருந்து உன் கனவுகளை நனவாக்குவேன். நீ கண்ட கனவெல்லாம் நனவாகி நிஜமாகி நீ போகும் பாதை வெற்றி பாதையாக மாறும். இனி கட்டாயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்வேன். உனக்கு எதிரியாக யார் இருந்தாலும் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சுட்டு உன் வாழ்வில் இருக்கும் துன்பங்களையும் வலியையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான தீர்வாக உனக்கான வெற்றியாக இந்த வராகி அம்மா நானே மாறுவேன் செல்லமே. உன் கண்ணீர் கீழே விழுந்ததையெல்லாம் தாண்டி நீ மேலே போற. அதாவது வெற்றியின் மகிழ்ச்சியின் உச்சத்தை தொடப்போற. உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்க போகுது. உன் இதயத்தில் நீ நினைத்ததையெல்லாம் வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன்னை யாரெல்லாம் சாதாரணமாக பார்த்தாங்களோ அவங்களே இப்போ உன்னை மரியாதையாக பார்க்க போகிறாங்க. உன் மதிப்பை உயர்த்தி இந்த உலகத்தையே உனக்கு ஆதரவாக மாத்துறேன். உன் வாழ்க்கையில் இனிமே என் ஆசீர்வாதத்தோட பொண்ணும் பொருளும் வந்து சேரப்போகுது. தடையாக இருந்த கற்களையே உனக்கு பொன்னாக மாத்துறேன் என் செல்லமே. உன் மனசுல இப்போ எந்த அளவுக்கு நீ எல்லாத்தையும் போட்டு வருத்தப்பட்டு மனசுடைஞ்சு நொந்து போயிருக்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை அமைதியாக உன் கையில் கொடுக்க வந்திருக்கேன். உன்னுடைய நம்பிக்கையின் மூலமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் அருளே உனக்கு துணையாக இருந்து காப்பாற்றும். நீ நினச்சது இப்போது நடக்கலைன்றதுக்காக கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்ததை விட பெருசா சிறப்பா எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் மன வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன்னை காயப்படுத்தினவங்க இப்போது என் மூலமா அதற்கான தண்டனையை பெற போறாங்க.
உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தவங்க அதற்கான ஆசீர்வாதத்தை என் மூலமா பெற போறாங்க. மொத்தத்துல இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் நெஞ்சமெல்லாம் நீ பூரித்து மகிழ்ந்து குளிரும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்ய போறேன். யாராவது உனக்கு மன வருத்தத்தை கொடுத்தாலும் அதை தாண்டி உனக்கான நன்மைகளை நான் தருவேன். என் ஆசீர்வாதம் இனி எல்லா நாளும் உனக்கு துணையாக இருக்கும். உன் கடந்த காலத்தில் நடந்த வருத்தத்துக்குரிய விஷயங்களை சரி செஞ்சு உன் எதிர்காலத்தை அழகானதாக ஆக்கி தருவேன். யாராவது உன்னை புறக்கணித்தாலும் இந்த வராகி அம்மா உன்னை தூக்கி நிறுத்துவேன். உன் ஆசை நியாயமாக இருக்கும்போது அது கண்டிப்பா நிறைவேறியே தீரும் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். உன் இருளான பாதையில் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கு ஒளி வெளிச்சமாக நான் மாறுவேன். உன் முயற்சிகள் எதுவும் கண்ணுக்கு தெரியாததாக இருக்கவில்லை. நீ எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறன்றதை பார்த்ததால தானே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி வரும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். உன்னோட நோக்கம் தூய்மையானதாக இருக்கும்போது என் ஆசீர்வாதமும் மிகச் சிறப்பாகவே இருக்கும். யாராலும் உன் வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் உனக்கு எதிராக செய்ய நான் விட்டுட மாட்டேன். இன்னும் இன்னும் நீ ஒவ்வொரு நாளும் சக்தி மிகுந்த ஆளாக மறுபிறவி எடுக்க போற. இப்போது நீ பலவீனமாக இருக்கும் விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான பலத்தை அதிகரிப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா என் உருவத்தை தொடச் சொன்னேன். என் உருவத்தை தொட்ட உன்னுடைய முயற்சிகள், உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒருபோதும் வீணாக போயிடாது. உன்கிட்ட இருந்து எடுத்ததையே நான் பல மடங்காக உனக்கு பலனாக கொடுப்பேன். நீ எந்த விஷயத்தை யோசிச்சியோ, எதுக்காக கவலைப்பட்டியோ அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு நல்லதாக நான் நடத்தி கொடுத்துட்றேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும் என் செல்லமே. உன் மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான மன மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா நான் வந்திருக்கேன். அதனால இனிமே நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் அமைதியும் பொறுமையும் தான் எனக்கு மிகவும் பிடிச்ச விஷயங்கள். அதற்குரிய பலனாக தான் இப்போது உன் வாழ்க்கைக்கான உயர்வை தரப்போறேன். இதுவரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் விட்டுடு. இனி நடக்கப் போவது எல்லாமே உனக்கு நன்மையாக இருக்கும்படி மட்டும் நீ பார்த்துக்கோ. எப்போதும் நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களை நீ செஞ்சாலே இந்த வராகி அம்மா அதற்குரிய பலனாக உன் வாழ்க்கையை அழகா மாத்திருவேன். உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான விஷயங்களை நான் சரி செஞ்சு தரப்போறேன். உன் போராட்டத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான வெற்றியை நான் தருவேன். உன் பயத்தை எல்லாம் போக்கி உன் பதட்டத்தை நீக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு தரப்போறேன். இனிமே நடக்க போறது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்.
என்னை நம்பி வந்த என் செல்ல பிள்ளையான உனக்கு இனி எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் எது நடக்கலை நடக்கலைன்னு நினச்சி வருத்தப்பட்டியோ அதை இப்போது உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா என் உருவத்தை தொட சொன்னேன். அதனால் இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே இனி உனக்கு சந்தோஷமாக மிக மகிழ்ச்சியானதாக மாறப்போகுது. என்னுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக உன் வாழ்க்கையை ஒரே நொடியில் நான் உயர்த்த போறேன், வியக்கும்படி செய்ய போறேன். உன் வருங்காலத்தின் கதவுகளை உனக்காக அதிர்ஷ்ட கதவாக மாற்ற போறேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன். உன் வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்தே தீருவேன் என் செல்லமே. இனிமே உன்னால் முடியாது நீ எந்த விஷயத்தையும் நினைக்க வேணாம். உன்னால் முடியாது, உனக்கு நடக்காது நினச்ச விஷயத்தையே நான் சவாலாக ஏற்றுக்கிட்டு என் அற்புதத்தின் மூலமாக அதை நடத்தி முடிப்பேன். என் ஆசீர்வாதங்கள் இனி உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தும். என் அருளின் முன்னால இனி அனைத்தும் தவிடுபொடியாகும். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ இனி எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் உன் விருப்பம் போலதானே உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். எது நடக்கலை நடக்கலை நினச்சி கவலைப்பட்டியோ அது அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுட்டு இப்போது என் வராகி அம்மா என்னை காப்பாற்ற வந்துட்டாங்கன்ற நம்பிக்கையோட என்னை நோக்கி ஓடிவா. இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்கும். ஒவ்வொரு வெற்றியும் நீ எதிர்பார்த்த வெற்றியாக, உனக்கு மலர்ச்சியை கொடுக்க போற வெற்றியாக இருக்கும். நீ என்கிட்ட கேட்ட எல்லா பிரார்த்தனைகளையும் இந்த வராகி அம்மா உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வந்துட்டேன். நீ முழு நம்பிக்கையோட மனசுல எந்த சந்தேகமும் இல்லாம உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. அதை அப்படியே அழகாக நான் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் தோத்து போக விட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் ஆசைகளும் எதிர்பார்ப்பும் விருப்பங்களும் அழகாக நிறைவேறும் என் செல்லமே. உன் ஆள் மனசுல நீ எந்த அளவுக்கு என்னை பக்தியோட நம்புற வழிபடுறன்றதை பார்த்துட்டு தான் உனக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நான் இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன். என்னுடைய அற்புத சக்தியின் மூலமாக நீ வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் பெறுவாய். இந்த வராகி அம்மா எப்போதும் யாரிடமும் எந்த பாகுபாடும் பார்ப்பது கிடையாது. இங்கு எல்லாராலும் எல்லாமே முடியுன்ற விதத்துல தான் எல்லாருக்கும் நான் தகுதியையும் திறமையும் கொடுத்து வச்சிருக்கேன். நீயும் மனசுல நம்பிக்கையோட முயற்சியை விடாமல் தொடர்ந்து செஞ்சினா நீ செய்யப்போகும் முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து நான் பல மடங்கு பலனை கொடுப்பேன். இதுவரைக்கும் நீ விரும்பிய அனைத்தையும் இனி ஒவ்வொன்றாக பெறப்போற. உன் வாழ்க்கையே இனி சிறப்பா சந்தோஷமானதா இருக்க போகுது.